அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
நான் வரல, நான் இல்லை அப்படின்னு யாரும் வருத்தப்படாதீங்க. என்னுடைய ஆன்மா உங்களோட தான் இருக்கும், உங்களுக்கு பாதுகாப்பாக தான் இருக்கும்.
சரணம் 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 குருவின் திருவடி சரணம். சரணம் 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 குருவின் திருவடி சரணம். வரணும் குருவின்.
ராமாயணத்துல வந்து ராவணனோட தகப்பன் வந்து பிராமணர்.
ஆ ஆ
ராவணனோட தகப்பன் அப்பா விஸ்வர முனிவர் சொல்லிட்டு அவர் வந்து ஒரு பிராமணர், சரிங்களா?
ஆ சரி சரி.
அவங்களோட தாய் வந்து கைகேசி, அவங்க வந்து ஒரு அரக்க குல பெண்.
ஆ
இவங்களுக்கு பிறந்த ராவணன் வந்து மூர்க்க குணமாகவும் அப்புறம் வந்து கொஞ்சம் தப்பு எது சரின்னு தெரிஞ்சும் தவறு செய்யற அநியாயத்துக்கு போறாங்க. நீங்க சொல்லியிருக்கீங்க தாய் தகப்பனோட பாவம் புண்ணியம் அவங்களோட விந்து மூலியமா தான் இந்த குழந்தைகளோட நல்வினை தீவினை எல்லாம் போகுது.
ஆமாம்.
அதனால அவரோட தாய் வந்து ஒரு அரக்க குல பெண் இருந்தாலும் அவர் அந்த மாதிரி வழியில போனார். இதே வந்து மகாபாரத்துல வேதவியாசர் அவர் வந்து எல்லா முனிவர்களையும் அவர் மகா சிறந்தவர். அவர் எழுதின நூல்களையும் வந்து மகாபாரதம் வந்து 5வது வேத நூலாகவே கருதப்படுகிறது. அப்படிப்பட்ட மகா வேதவியாசர் அவர் வந்து சத்தியவதி வந்து தன்னோட மகன் இருந்துட்டதால விதவியா இருக்கிற அவங்களோட மகாராணிகளுக்கு பிள்ளை பாக்கியம் வேணுன்றதுக்காக
வேதவியாசனுடைய அம்மா யாரு?
சத்தியவதி அவங்க வந்து மீனவ குல பெண்.
சத்தியவதி யாரு? மீனவர்குல பெண்ணு.
ஆமா,
ஆனா சத்தியவதி வந்து கர்ப்பம் தரிக்கும் போது சத்தியவதி வரம் வாங்குறாங்க வேதவியாசருக்கு கர்ப்பத்தில் இருக்கும்போது. நான் ஒரு மீனக்கார பொண்ணு, ஆனா என் பிள்ளைக்கு வந்து அந்த மீன் வாசனையே அந்த மீன் குணமே வரக்கூடாதுன்னு இவர்கிட்ட சத்தியவாக்கு வாங்குறாங்க.
இருக்கக்கூடாது பரசர முனிவர் கிட்ட.
ஆமா, அதுக்கப்புறம் பிறந்தவர் தான் வேதவியாசர் இல்லையா? அந்த இந்த அதனால தான் நான் ஏற்கனவே சொல்றது, தாய் தகப்பன் எந்த வடிவம் எந்த குணங்கள் இருக்குதோ அது பிள்ளைங்க கிட்ட இருக்குன்ட்டு.
சத்தியவதிக்கு கர்ப்பம் தரிக்க காரணமா இருந்த முனிவர் வந்து மகான், அவரு கடவுளுக்கு சமமானவர்.
ஆமாங்க
அதனால அவருக்கு பிறந்த பிள்ளையும் அப்படியே இருந்தது அது இல்லையா?
இருக்கு.
ஆனால் அதே மகாபாரதத்துல பாண்டுவுக்கும் இவருக்கும் பிறந்த புள்ள அப்பானுடைய நிலை என்ன?
திருதராஷ்டர்.
அதனால வேதவேசர் வந்து பிராமணன் சூத்திரன் அப்படின்றதெல்லாம் இப்ப இடைக்காலத்துல வந்ததுதான் இந்த ஜாதிகள்லாம்.
ஆமா. ஆ
இந்த ஜாதிகள்ன்றது என்ன அப்படின்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும் நம்ம. இந்த ஜாதின்றது ஏதோ பிறப்பால ஜாதி கிடையாது. இப்போ ஒரு கம்பெனியில போய் வேலை செய்தீங்கன்னா ஒவ்வொரு தொழில் செய்யறவனுக்கும் ஒவ்வொரு பேர் இருக்கும். அதே மாதிரி இந்த பூமிக்குள்ள வேலை செய்யறவனுக்கும் ஒவ்வொரு பேர், கணக்கு எழுதுறவனுக்கு கணக்கு புள்ள, தூது கொடுக்குறவனுக்கு முதலியாரு, விவசாயம் பண்றவன் படையாச்சி வன்னியர், இது மாதிரி ஊருக்கு தூது சொல்றவனுக்கு அவன் பறை. பறைன்றது ஒரு ஜாதி கிடையாது. மனித பிறப்பு எல்லாம் ஒண்ணுதான், இதுல வேற்றுமையே கிடையாது. இந்த ஜாதின்றது இடையில தொழில் மாதிரி பிரிச்சாங்க. அதை இன்னைக்கு அரசியல்வாதிங்க ஜாதியை வச்சுட்டு பொழப்பை நடத்தின்னு இருக்கிறாங்க. ஆனா ஆதியில ஜாதி கிடையாது. அரக்கன், ரிஷிகள் அப்படின்னு தான் வச்சுருந்தான். அரக்கன்னா தீயவன், ரிஷிகள்னா நல்லவன் அப்படின்னு வச்சிருந்தாங்க. இந்த ஜாதி எல்லாம் அப்புறம் வந்ததுதான், பின்னாடி வந்ததுதான். அதனால அந்த வேதவேசர் என்ன பண்ணாருன்னா, அவரு மீனவராகவும் இல்லை, பிராமணராகவும் இல்லை, இல்லையா?
ஆமா
ரெண்டு பேருக்கு பிறந்தா அவர் எப்படி பிராமணர்னு சொல்ல முடியும்?
ஆமா. நான் அவர் நீங்க சொல்ற மாதிரி அவர் என்ன சொல்றதுன்னு தெரியல.
அதனால வேதவேசர் வந்து ஞானிக்கு பிறந்தார்.
ஞானி
அதனால அவர் என்ன பண்றாரு, வேதங்களை எழுதினார். மகாபாரதம் யாரை வச்சு எழுதுறாருன்னா பிள்ளையாரை வச்சு எழுதுறாரு அவர், இல்லையா?
பிள்ளையார். ஆமா,
இது மகாபாரதத்துல நீ மகாபாரத போர்ல கண்ண பரமாத்மா சொல்றாரு. ஆனா மகாபாரதம் நடக்கிறதுக்கு முன்னாடி வேதவேசர் மகாபாரதத்தை எழுதுறாரு.
எழுதிட்டாரு. என்னோட கேள்வி அதுதான் ஐயா.
யாருக்கு சொன்னது இது?
கிருஷ்ணர் தான் சொல்லியிருப்பாரு.
இது மகாபாரதம்ன்றது ஒரு சாதாரண சின்ன கதை இல்லை, அது உலக கதை.
கதை இல்லை,
இன்னைக்கு உலகம் ஃபுல்லா நடக்கிற அரசியல மகாபாரதம் தான். எல்லா நாட்டிலையும் நடந்துங்கிற அரசியல் மகாபாரதத்துல என்ன நடக்குதோ அத்தனையா இருக்குது உலகத்துல.
அதே நடந்ததுதான். அப்போ கலியுகம் இவ்வளவு குட்டிச்சேரா போறதுக்கு துவாபர யுகமே வந்து முன்னுதாரணமா இருக்கு.
கலியுகமா நடக்க போகுதுன்னுட்டு அதனாலதான் சொல்லிட்டாரு கண்ணன், அன்னைக்கே சொல்லிட்டான், இது கலியுகம், இது கடைசி யுகம்.
ம்.
கலியுகத்துல நான் தோன்றும் போது எப்படி தோன்றுவேன் அப்படின்னா, அந்த குதிரை மேல ஒரு கத்தி எடுத்துக்கணும் வருவார்.
வாள் எடுத்துட்டு வருவாரு. கல்கி, கல்கி பகவான்
கல்கி. கல்கின்னா என்னன்னா காற்று.
காத்து
அந்த காற்றால கடல் பொங்க போகுது, கடல் பொங்கறதால உலகம் அழிய போகுது.
அழியும்.
இது நடந்தால்தான் ஜனங்கள் திருப்பி தோன்றி சுபிட்சமா வாழ முடியும். இல்லைன்னா நீ நான் நிக்கிறதுக்கு இடம் எல்லாம் போயிடும். இன்னொரு 1000 வருஷத்துல உலகம் அழிஞ்சியே தீரணும். எல்லா மதங்களும் அப்ப அழிஞ்சிடும்.
இல்லையா? அப்போ வேதவேசர் என்ன பண்றாருன்னா முன்கூட்டியே எழுதின்னு வர்றாரு, இதெல்லாம் இந்த பூமியில நடக்க போகுது அப்படின்னு எழுதினாரு.
ஒரு மாதம் கூட சொன்னோம், இந்த பெண்களோட வைத்தியெல்லாம் கொட்டிக்காதீங்க அப்படின்னு. ஏன் அப்படின்னா அதுக்கு இன்னொரு உதாரணம் கூட சொல்லியிருக்கலாம், அது நம்ம மறந்துட்டோம். இன்னொரு உதாரணம் சொல்லி தான் இன்னும் நல்லா சிறப்பாக இருந்திருக்கும். நம்ம எல்லாரும் திருவிளையாடல் பார்த்துருப்போம். அப்போ என்ன பண்ணுறாரு தர்மி ஒன்று, பிச்சைக்காரன் தர்மி, நம்மளை மாதிரி பிச்சைக்காரன் சிவபெருமான் கிட்ட வாங்கிட்டு வந்து ஓலையத்து வந்து சபையில் படிச்சுட்டாரு. ஆனால் உள்ளகிறவங்க எல்லாரும் PhD முடிச்சவங்க. அதில் நக்கீரர் ஒருத்தர், அவர் என்ன பண்ணுறாரு, இது வந்து ஆளுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லாமல் இருக்கிறியே, நீ எழுதுன மாதிரி இல்லையா இதுலன்னு ஒரு கண்டுபிடிக்கிறாரு. இது யார் எழுதி அமிச்சாங்களோ அவரை கூட்டணுவான், அவர்கிட்ட அந்த பரிசை கொடுக்குறான். உனக்கு கொடுக்க மாட்டான், தகுதி இல்லாத ஒரு நபருக்கு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு அவர் அடம் பிடிக்கிறாரு. தனிமை போய், உன்னை நம்பி நான் போய் அசிங்கப்பட்டு தான் போச்சேன், நீ வாயா அப்படின்னு கூப்பிட்டு வந்துடுறாரு. சரி, அவர் வந்து புத்தகம் கண்டுபிடிச்சி அப்புறம் சிவபெருமானும் வராரு. சிவபெருமான் வந்தாலும் அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஏன்னா ஆரம்பிச்சிட்டாரு அவர், தப்பே தெரிஞ்சாலும் சில விஷயங்கள மரியாதை குறைவாக ஆகிடும் அப்படின்றதுக்கு தப்பே திரும்ப திரும்ப செய்வாங்க. அப்படிதான் இந்த உலகம் இருக்குது. ஏன்னா திரும்ப வாங்கிட்டோம்னா வச்சா குடுமி அடித்தா மொட்டைன்னு சிலர் வாழ்க்கை இருக்கும். இதுதான் சரின்னு ஒருத்தர் முடிவு பண்ணிட்டா அதால் 1000 பிரச்சனை வந்தாலும் அதே தான் பிடிச்சின்னு இருப்பாங்க. அந்த மாதிரி நக்கீரர் என்ன பண்ணார், வந்தவர் நெற்றிக்கண்ணை திறந்து பார்க்குறாரு. அப்போ கூட இவர் என்ன பண்ணுறாரு, முடிவு பண்ணிட்டேன், இதனால என்ன ஆனாலும் பரவாயில்ல, அதோட முடிவை பார்த்தலாம் என்ன பண்ணுறாரு, உன் பொண்டாட்டி கூந்தல கூட வராது, நீ என்ன இது மண்ணம் பொண்டாட்டி கூந்தல் எப்படி மனம் வரும் சொல்கிறேன். சாட்சாத் இந்த உலகத்தை காக்கிற பார்வதி தேவி கூந்தலுக்கே மனம் இல்லை, அவங்களும் ஒரு சாதாரண பெண்ணு தான் அப்படின்னு ஒரு சொன்ன உடனே என்னாச்சு, சொல்லாமா அந்த மாதிரி? ஆனால் சொல்லிட்டாரு. சொன்ன உடனே ஒரு கோபம் வந்து எரிச்சிட்டாரு. அவர் எங்கே போய் விழுறாரு, பொற்றாமரை குளத்தில் போய் விழுறாரு. இது வரைக்கும் தான். அப்புறம் என்ன பண்ண, சிவபெருமான் வந்து அவர் எழுந்து அழிச்சார். இது வரைக்கும் தான் நீங்கள் திருவிளையாடல் படத்தில் பார்த்துருப்பீங்க. இதுக்கப்புறம் ஒரு கதை நடந்துக்குது. அந்த வெண்மையை தாங்காமல் இவருக்கு என்ன வந்தது, குஷ்டம் வந்துடுது. அப்போ இதை தீக்கணும், தீக்கணும்னா கண்ணீர் விட்டு கதறாரு. நான் வந்து ஆணவத்தில் பேசிட்டேன், எப்பா நான் அறியாதவன், நான் பேசிட்டேன், ஆனால் நீ என் பெருமான்றப்பா, நீ என்னை காப்பாற்று, இதுக்கு எதனா ஒரு வழியை சொல்லு. அப்போ நான் இவ்வளோ நாள் தமிழை தமிழ் பாடியிருந்தேன், உன்னை தான் பேசின்னு இருந்தேன், அதெல்லாம் பொய்யாயிடக்கூடாதுப்பா, நீயே வந்து வழி சொல்லு அப்படின்றாரு. சரி, நீ கைலாயத்துக்கு வந்துரு, ஒரு ரூட் சொல்கிறேன், கைலாயத்துக்கு வந்துரு, அங்கே வந்துட்டேன்னா இந்த பாவம் போயிடும், இந்த நோய் அங்கே தான் குணமாகும் அப்படின்றாரு. இவர் என்ன பண்ணுறாரு, இவ்வளோ நாள் இருந்த இடத்தெல்லாம் விட்டுட்டு பயணம் பண்ண ஆரம்பிச்சிடாரு. அப்போது ஒரு மரத்துக்கு கீழே போய் சிவபூஜை பண்ணுறாரு. பொழுது வெஞ்சிச்சு, பொழுது வெஞ்சா சிவபூஜை பண்ணி ஆகணும். ஒரு மரத்துக்கு கீழே போய் சிவபூஜை பண்ணுறாரு. பண்ணினா இவர் பண்ண வேண்டியதானே. இப்போதான் நம்ம இடத்துக்கு வரோம்.
சிவ பூஜை பண்ணுறாரு. சிவ பூஜை பண்ண உடனே அந்த ஆலமரத்துலேருந்து ஒரு இலை வந்து விழுது கீழே. அந்த ஒரு இலை வந்து என்னன்னா பாதி வந்து தண்ணியில் இருக்குது, பாதி வந்து நிலத்துல இருக்குது. தங்க நிறத்தில் இருக்குது அந்த இலை. அப்படி பார்க்குறாரு, ஏதோ ஒரு இலை தங்க மினு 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 வந்து விழுந்தது அப்படின்னு பார்க்குறாரு. பாதி தண்ணியில் இருக்குது, பாதி நிலத்துல இருக்குது. தண்ணியில் விழுந்த பாதி வந்து மீனாக மாறிச்சு, நிலத்துல இருந்த பாதி பறவையாக மாறிச்சு. மீனும் பறவை என்ன பண்ணப்பா, இது அதை இழுக்கும், அதை இதை இழுக்கும். இது ரொம்ப நேரம் போராட்டம். இவர் பூஜையை விட்டுட்டு இங்கே பார்க்க ஆரம்பிச்சிட்டார். நல்லா கவனிச்சிங்க, பூஜையை விட்டுட்டு மற்ற வேலையை பார்த்தா என்ன ஆகுன்றதுக்கு தான் புரியுதுங்களா? பூஜையை விட்டுட்டு இங்கே பார்த்த உடனே என்னாச்சு, அது வரைக்கும் மரத்து மேலே இருந்த அந்த ராட்சசன் இவரை லட்டு மாதிரி தூக்கிட்டான். எல்லாம் சிவபூஜை தானே பண்ணிருந்தான், நீ எதுக்கு வேடிக்கை பார்த்த? இங்கே இந்த மாதிரி நடந்தால் நான் ஒரு தண்டனை கொடுக்குறேன், நான் பண்ணுறேன். நக்கீரரை கூட்டும் போய் ஒரு இடத்துல ஒரு குகையில் தூக்கி போட்டான். அந்த குகையில் யார் இருந்தாங்கன்னா 999 பேர் ஏற்கனவே இருக்கிறாங்க. இதே மாதிரி தப்பு பண்ணவங்க. இந்த மாதிரி பூஜை பண்ணி எட்டி எட்டி பார்த்தவங்க என்னோட நிலைமை சொல்கிறேன். அந்த குகையில் ஏற்கனவே இருக்கிறாங்க. அவன் என்ன நினச்சிக்கிறான், ஒரு 1000 பேர் தேடினோடனே மொத்த பேரையும் போட்டு தள்ளிடணும். இவர் 1000வது பேர், ஏற்கனவே 999 பேர் ஒருத்தருக்காக வெயிட் பண்ணியிருந்தான். கரெக்டாக வந்து லட்டு மாதிரி மாட்டிக்கினாரு நக்கீரர். சரிங்களா? அப்போ உள்ள போய் இது வரைக்கும் கவலைப்படாத, இப்போ தான் கவலைப்பட்டாங்க. இது வரைக்கும் 999 பேர் சேஃப்டியாக இருந்தோம். இன்னொருத்தன் வந்தால் தானே நம்மளை வெட்ட போகிறோம், கொஞ்சம் தைரியமாக இருந்தோம். இவன் வந்து உள்ளே வந்தவொடனே உள்ளே இருந்தவங்களுக்கெல்லாம் கதி கலங்கி போச்சு. அவ்வளோதான், இன்னியோட நம்ம கதை முடிஞ்சு போச்சு அப்படின்னு நக்கீரரை திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏண்டா நீ வராமல் இருந்தால் நாங்களாம் போயிச்சிருப்போம், இன்னும் கொஞ்ச நாள் உயிராக இருந்திருப்போம், நீ வந்தனால இப்போ கண்டிப்பாக எங்களை வெட்ட தான் போகுது அந்த பூதம் அப்படின்னு துடிக்கிறாங்க. துடிச்ச உடனே அதுக்கப்புறம் தான் அவர் என்ன பண்ணுறாரு, திருமுருகாற்றுப்படை அப்போ தான் எழுதுறாரு. எப்போ எழுதுறாரு? அந்த பூதம் பூச்சின்னு வந்து குகைக்குள்ளே போட்டதுக்கு அப்புறம் தான் திருமுருகாற்றுப்படைன்னு ஒன்று எழுதுறாரு. அதுக்கப்புறம் முருகன் வராரு. முருகன் வந்து அந்த பூதத்தை அழிச்சு இருக்கிறவன் எல்லாரையும் விடுதலை பண்ணுறாரு. இப்போ இந்த கதை சொல்லும் விளக்கம் சரிங்களா? இப்போ பாடம் பண்ணுறோம். இப்போ நீங்கள் எட்டி எட்டி பார்க்குறீங்களா வெளியே? அப்போ உங்களை யார் தூக்கி போவா? பூதம் ரெடியாக சாமி. ஐம்புலன் பூதம், மனமாகிய பூதம். இந்த ரெண்டு பேரும் ரெண்டு விதமாக காட்டிக்கினே இருப்பாங்க. ஏன்னா அது மினுமினுன்னு இருக்குமா. விழுந்தது எது? தங்க நிறத்தில் ஒரு இலை. ஏன் பச்சையாக விழுந்தா கூட மினுமினு விழுந்திருக்காது, தங்க நிறமா. ஏன்னா நம்ம கவரணும். அப்போ மனசு என்ன பண்ணுது, நமக்கு அந்த இறைய போட்டு கரெக்டாக போயிடுக்கிற நம்மளை ஏதோ ஒன்று காட்டி வெளியே கூட்டின்னு வந்துடுது. வெளியே கூட்டின்னு வந்தானே இந்த உலகமாகிய பூதம் நம்மளை கூட்டும் போய் கூண்டில் வைக்குது. எதுக்கு? இதே பண்ணி 1000 தப்பு பண்ணால் போட்டுடுவோம். இது நக்கீரர் வாழ்க்கையில் நடந்த ஒரு விஷயம். இதில் எங்கே அப்படின்னா அந்த பூதம் எது, பூதம் எங்கே தூக்கி போடுறா? இதயம் தான் குகை.
நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே. இருள் எங்கே இருக்கும்? குகைக்குள்ளே பாதி தான் வெளிச்சம் இருக்கும், உள்ளே போக போக இருட்டாக இருக்கும். அப்போ இந்த இதயமாகிய குகையில் அவன் போட்டதுனால உள்ளே இருக்கிற முருகப்பெருமான் வெளியே வந்துட்டான். யாரை அழிக்க? பூதத்தை அழிக்க. புரியுதுங்களா? அப்போ இனிமேல் நீங்கள் என்ன பண்ணணும்? வெளி விவகாரத்துக்கு நீங்கள் போகக்கூடாது. புரியுதுங்களா? வெளியே வர காட்சியெல்லாம் நம்மளை மயக்கக்கூடிய காட்சிகள். இறை காட்சியை காணக்கூடிய சக்தி இந்த புலனுக்கு கிடையாது. அப்போ நான் இந்த கண்ணால் பார்த்தேன் சார், நான் உண்மைதானே அப்படின்னு இங்கே வந்து வாதம் பண்ணக்கூடாது. ஏன்? இதை பார்க்க, இது உலகத்துக்கு பார்க்கறதுக்காக படைச்ச ஒரு பொருளே தவிர உள்முகமாக பார்க்கக்கூடிய சக்தி அது கிடையாது. அப்போ இதில் பார்த்து நீ ஒரு வாட்டி சொல்லுவீங்களா? சொல்லக்கூடாது. ஏன்னா அதை பார்க்கக்கூடிய சக்தி இன்னொரு பொருளுக்கு இருக்குது. ஐயா ஏற்கனவே சொல்லி கட்செவி, அந்த கட்செவின்றது நீ அதிலேயே பார்க்கலாம், அதிலே கேட்கலாம். காதுக்கு இதேன்னு காதில் கேட்க முடியாது. கேட்டால் அந்த காதுக்கு ஃபியூஸ் போயிடும். சரிங்களா? அப்போது பாடம் பண்ணக்கூடிய நீங்கள் இவ்வளோ தெளிவாக இருக்கணும் தான் இப்போ இதெல்லாம் சொல்கிறோம். இது வந்து ஒரு கதை அப்படி நல்லா இருக்குது கேட்டுட்டு போயிடக்கூடாது. இது நாம் தினசரி இப்படி தான் பண்ணிகிட்டு இருக்கோம். புரியுதுங்களா? அதனால ரொம்ப கவனமாக பண்ணுங்க. உங்களுக்கு கொடுத்த பாடம் முருகப்பெருமானே வந்து காப்பாற்றினா எப்படி இருக்குமோ அந்த மாதிரியே ஐயா நம்மளை காப்பாற்றுறதுக்காக கொடுத்த பாடம். நாம் திருமுருகாற்று பாடம் படிக்கக்கூடிய அளவுக்கு நம்ம பெரிய ஆள் இல்லை, ஆனாலும் நம்மளை நோக்கி அவங்க வந்து மனம் இறங்கி வராங்க.